Hi hello friends, welcome to Bavisankar vlogs. எல்லோரும் ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற பிக் பாஸ் சீசன் 8ஓட அடுத்தடுத்த அப்டேட்ஸ் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. பிக் பாஸ் சீசன் 8ஓட கிராண்ட் டேயான அக்டோபர் 6 சண்டே 6 PM எப்படா வரும் தான் எல்லாரும் ஆவலோடி பார்த்துட்டு. அப்புறம் அதுக்காக பிக் பாஸ் கேட்டெல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு. பிக் பாஸ் வீட்டை இப்போ ரொம்பவே அழகாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பிக் பாஸ் contestant list கூட வெளியாகி இருக்கு. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு லிஸ்ட் சொல்கிறாங்க. பட் இவங்க தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போக போகிறதா ஒரு கன்ஃபார்ம் லிஸ்ட்டும் வெளிவந்திருக்கு. அந்த கன்ஃபார்ம் லிஸ்ட்ல யாரெல்லாம் வராங்கன்னு பார்க்கறதுக்குள்ள நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுங்க. அப்பதான் நம்ம போடுற பிக் பாஸ் அப்டேட்ஸ் மட்டும் இல்லாமல் comedy வீடியோ, vlogs எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் 8 யாருமே எதிர்பார்க்காத ஒரு சீசனாக ஆகியிருக்கு. ஏன்னா 7 சீசனாக ஹோஸ்ட் பண்ணிட்டு வந்த நம்ம ஆண்டவர் கமல் சார் இல்லாமல் பிக் பாஸ் நடக்க போகுது. நம்ம கமல் சாருக்கு பதிலாக தான் நம்ம மக்கள் செல்வன் vijay sethupathy சார் ஹோஸ்டாக வராங்க. இந்த நியூ ஹோஸ்டுக்கான நியூ ப்ரோமோ கூட ரொம்பவே அல்டிமேட்டாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வாங்க நம்ம ஷோக்கு வர ஹீரோ ஹீரோயின்ஸ் யாருன்னு பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் கண்டஸ்டண்டா வர போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஆக்டர் தான் பார்க்க போகிறோம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா பூனம் பாஜ்வா. கண்டஸ்டன்ட் 2வா நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விஜய் டிவி போனாலே இவங்களை மட்டும்தாங்க பார்க்க முடியும். அப்படி ஒருத்தவங்கள தான் பார்க்க போகிறோம். நம்ம மாகாபா ஆனந்த் தாங்க. இவர் ஹோஸ்ட் பண்ணாத ஷோவும் இல்லை, இவங்க ஹோஸ்ட் பண்ணாமல் விஜய் டிவியில் ஷோவும் இல்லை. கண்டஸ்டன்ட் 3 லிஸ்ட்டில் யாரை சொல்ல போகிறாங்கன்னு தானே பார்க்குறீங்க. வேற யாரும் இல்லைங்க, நம்ம கட்டத்துறை தாங்க. என்ன நம்ம கட்டத்துறையான்னு யாரை சொல்கிறீங்கன்னு தானே யோசிக்கிறீங்க. கட்டத்துறைக்கு கட்டம் சரியில்லைன்னு சொல்ல ஃபேமஸ் டைலாகுக்கான சொந்தக்காரர் நம்ம ரியாஸ் கான் தாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கண்டஸ்டன்ட் 4 யாருன்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வெளியே இருந்து இவ்வளோ நாள் ரிவ்யூ பண்ணிட்டு இருந்த ஒருத்தர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே போய் பார்க்க போறேன்னு சொல்கிறாருங்க. வேற யாரும் இல்லைங்க, அவர் தாங்க ரவீந்திரன். ரவீந்திரனும் அவரோட ஒய்ஃபான மகாலட்சுமியும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதா ஒரு பேச்சு இருக்குது. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இல்லை, இவங்க 2 பேரும் போக மாட்டாங்க, இவங்க 2 பேரில் யாராச்சும் ஒருத்தர் தான் போவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க 2 பேரில் யாராச்சும் ஒருத்தவங்களை கன்ஃபார்மாக எதிர்பார்க்கலாம் பிக் பாஸ் வீட்டுக்கு. அடுத்ததாக பார்க்க போகிறது கண்டஸ்டன்ட் 5ல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோபோ சங்கர் அண்ணா தாங்க. அடுத்ததாக கண்டஸ்டன்ட் 6ல பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பார்த்திபன் சார் தாங்க. இவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர போகிறதா ஒரு ரூமர் போயிட்டு தாங்க இருக்கு. பட் கன்ஃபார்மாக தெரில. பட் இவர் வந்தால் பிக் பாஸ் இன்னும் ரொம்பவே சூடு பிடிக்கும்னு கூட சொல்லலாங்க. அடுத்ததாக கண்டஸ்டன்ட் 7ல யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா பப்ளு பிருத்விராஜ் தான் வர போறாங்க. அடுத்ததாக கண்டஸ்டன்ட் 8ல யார் வர போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் சிங்கரான சுசித்ராவோட எக்ஸ் ஹஸ்பண்ட் கார்த்திக் குமார் தான் வர போறாங்க. அடுத்தது கண்டஸ்டன்ட் 9ல யார் வர போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 7ல வந்த பிரதீப் ஆண்டனி தான் வர போறாங்கன்னு ஒரு ரூமர் இருக்குங்க. அடுத்ததாக கண்டஸ்டன்ட் 10ல யார் வர போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓல்டஸ்ட் ஆக்டரான விஜயகுமார் வர போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, அவங்களோட பொண்ணான ஸ்ரீதேவி விஜயகுமார் கூட வராங்கன்னு ஒரு ரூமர் இருக்கு. ஸோ எனிவே விஜயகுமார் சார் வீட்டிலேருந்து யாரோ ஒருத்தங்க கண்டிப்பாக இருக்காங்கன்னு நம்பலாம். இப்போ வாங்க கண்டஸ்டன்ட் 11 போவோம். 11ல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிளேபேக் சிங்கரான கல்பனா இருக்காங்க. கண்டஸ்டன்ட் 12ல நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேமஸான சோனியா அகர்வால் இருக்காங்கங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, கண்டஸ்டன்ட் 13 லிஸ்ட்ல வரப்போகிறது நம்ம கிரண் தாங்க. எல்லாருக்கும் ரொம்பவே கனவு கண்ணின்னு கூட சொல்லணும். நம்ம கிரண் கூட இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வராங்க. கண்டஸ்டன்ட் 14ல யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா வினோத் பாபு வரதாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க கூடவே சேர்ந்து அவங்க ஜோடியாக நடித்த விஜய் பவித்ராவும் வரதா சொல்கிறாங்க. அப்புறம் கண்டஸ்டன்ட் 15ல யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா கோமாளி மூவியில் ஜெயம் ரவியோட சிஸ்டராக வந்த ஆர்ஜே ஆனந்தி வரதாகவும் சொல்கிறாங்க. அப்புறம் கண்டஸ்டன்ட் 16ல சோயா அண்ட் டிடிஎஃப் வாசனில் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தங்க கண்டிப்பாக வரதாகவும் சொல்கிறாங்க. அப்புறம் கண்டஸ்டன்ட் 17 லிஸ்ட்டில் நம்ம பாரதி கண்ணம்மாவோட ஹீரோ அருண் வரதாகவும் சொல்கிறாங்க. அப்புறம் கண்டஸ்டன்ட் 18ல பார்த்தீங்கன்னா நம்ம சுஜாதா மேனனோட பொண்ணு ரொம்பவே ஃபேமஸான ஸ்வேதா மேனன் வரதாகவும் சொல்கிறாங்க. அப்புறம் கண்டஸ்டன்ட் 19ல யாருமே எதிர்பார்க்காத ஒருத்தர் தான் வரப்போகிறாரு. அது யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? அது யாருன்னு தெரியுமா? நம்ம comedy ஆக்டர் நம்ம செந்தில் சார் தாங்க வரப்போகிறாங்க. அப்புறம் கண்டஸ்டன்ட் 20ல யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா ட்விட்டர்னு ரொம்பவே ஃபேமஸாக கலக்கிட்டு இருக்க நம்ம அமலா ஷாஜி தாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளியில் நடந்த பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். அங்கிருந்து வெளியேறி வந்துட்டாங்கன்னு சொல்லி இப்போ நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நுழைய போகிறாங்கன்னு ஒரு ரூமர் ரொம்பவே வந்துட்டு இருக்குங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம மணிமேகலை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லிஸ்ட் போக இன்னும் லிஸ்ட் இருக்கா உங்களுக்கு தெரியுமா? மிஸ் பண்ணாம கமெண்ட்ல சொல்லுங்க. பிக் பாஸ் சீசன் 8ஓட conform list எப்போ வரும்னு தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த contestent list ல இருக்கிறதுல 80% contestant கண்டிப்பா வர சான்ஸ் இருக்கு. ஸோ நம்மளும் அந்த கிராண்ட் டே ஆன அக்டோபர் 6 வர வெயிட் பண்ணி பார்க்கலாம். சீக்கிரமாவே பிக் பாஸ் சீசன் 8ஓட சூப்பர் அப்டேட்ல சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம subscribe பண்ணி கூடவே சேர்ந்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.